ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கொத்தவரங்காய் வத்தல் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வத்தல் குழம்பு செய்ய ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். நூறு கிராம் அளவுக்கு தட்டைப்பயிறு எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொத்தவரங்காயை ஒரு பெரிய பவுலில் போட்டுட்டு அந்த கொத்தவரங்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா அந்த வத்தலை உள்ளே நல்லா தண்ணியில் அமுத்தி விட்டுருங்க. அது நல்லா ஊறி வரட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அதை தட்டைப்பயிரை ஒரு நாலு மணி நேரத்து அல்லது அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அரை வேக்காடாக நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்தவொடனே நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நாலு வரமிளகாயை சேர்த்துக்கலாம். அதில் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நான் ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வெந்து வரணும் அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமே வெந்துடும். பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டை இடித்து சேர்க்கையில், அரைச்சி சேர்க்காதீங்க. இப்போ நம்ம கொத்தவரங்காய் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதை மட்டும் எடுத்து அந்த தக்காளியில் போட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதக்கையில் நமக்கு அந்த தக்காளியில் உள்ள புளிப்பு எல்லாமே அந்த கொத்தவரங்காய் வத்தலில் வந்து சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. மல்லிப்பொடினா நம்ம மிளகா மட்டும் சேர்க்காம அரைச்ச பொடிங்க, மித்தது எல்லாமே சேர்த்துருப்போம். கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாப்பொடி எல்லாம் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. மசாலா எல்லா பக்கட்டும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அவிச்சு வச்ச பயிரை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா நம்ம அந்த மாதிரி கலந்துக்கலாம். இப்போ நம்ம இந்த தண்ணி இருக்கு இல்லையா, பயிரை வச்ச தண்ணி, அதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க, அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மசாலாலாம் அந்த தண்ணியில் ஈவனாக வர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு வச்சிடலாங்க.
பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நீங்கள் எந்த குழம்பு வச்சாலுமே இந்த மாதிரி நமக்கு ஆடை வந்து விழுந்துச்சு அப்படின்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு கொத்தவரங்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு.